ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இப்பதிவை கேள். நீ எதற்காக பிடிவாதமாக காத்திருந்தாயோ அது உனக்கு நடக்கப் போகின்றது தங்கமே. அப்பா, நான் எது கேட்டாலும் எனக்கு நடைபெறவே இல்லை, நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கவே இல்லை என்று நீ என்னிடம் வேண்டிக் கொண்டாயல்லவா? அதனால்தான் இப்பொழுது உன்னுடைய ஆசையையும் கனவுகளையும் நிறைவேற்றி வைக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. ஒரு விஷயம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் தங்கமே. உனக்கு அது எப்போதும் நிம்மதி தரவே தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்கும். அதை விட்டு நகர்ந்து வந்து விடுவதுதான் உனக்கு மிகவும் நல்லது தங்கமே. அமைதியாய் போவதில் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியே சில பேர் ஏற்க முடியாமல் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. அவர்கள் நீ செய்யும் சில விஷயங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தது என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு தங்கமே. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பது இல்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு நிச்சயம் தெரியும். அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீ அமைதியாய் இருக்கிறாய் என்று. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. நீ எந்த ஒரு விஷயத்திற்காக பிடிவாதமாக இருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடைபெறும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ வாழ்வாய். அதற்கான எல்லா முயற்சியில் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். நானே துணை நின்று உன்னை காப்பேன் தங்கமே. ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகாதே. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து பார். ஏனெனில் எனது குழந்தைகளையும் பக்தர்களையும் எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய தலையாய கடமை. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.